அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வெகு விரைவிலேயே லக்ஷ்மிக்கு உரிய அட்சய திருதியை வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது அஷ்டலக்ஷ்மிகளின் மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் மற்றும் அந்த மந்திரங்களின் பலன்களையும் சற்று பார்ப்போம். மந்திரத்தை பார்ப்பதற்கு முன்னால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் பதிவிடும் மந்திரங்கள் உங்களை வந்தடையும். மேலும் இதுவரையில் எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. மேலும் முந்தைய மந்திரங்கள், மற்ற தெய்வங்களின் மந்திரங்கள், ஸ்தோத்திரங்களை நீங்கள் என்னுடைய பிளேலிஸ்ட்ல சென்று பார்க்கலாம், பார்த்து கேட்டு பயன்பெறலாம். சரி, வாங்க இன்றைய காணொளிக்குள்ள போகலாம். இந்த அஷ்டலக்ஷ்மி மந்திரங்களில் நாம் முதலில் காணப்போவது தனலக்ஷ்மியின் மந்திரமாகும். நீங்க வந்து லக்ஷ்மி ஸ்தோத்திரங்கள் படிச்சீங்கன்னா அதுல தனலக்ஷ்மியோட ஸ்தோத்திரம், அதாவது தனலக்ஷ்மிக்கு உரிய அந்த ஸ்தோத்திர மந்திரங்கள் எட்டு லக்ஷ்மிகளில் இறுதியாகத்தான் வரும். ஆனால் நான் இன்று தனலக்ஷ்மியின் மந்திரத்தை முதலில் உங்களுக்கு சொல்வதன் காரணம், அட்சய திருதியை அன்று எல்லோருக்கும் தனமழை வாழ்வில் நீங்கள் பெற வேண்டும். உங்களுடைய பண கஷ்டங்கள் நீங்கி அன்னை மகாலட்சுமி தனலக்ஷ்மியாக எல்லோருக்கும் தனத்தை தந்தருள வேண்டும். அந்த தனத்தை நீங்களும் நல்வழியில் செலவிட வேண்டும் என்ற நம்பிக்கையோடும் வேண்டுதலோடும் இந்த மந்திரத்தை உங்களோடு முதலில் பகிர்ந்து கொள்கிறேன். தனலக்ஷ்மியின் மூல மந்திரம், அதாவது தனலக்ஷ்மிக்கு உரிய பீஜம் என்னவென்று எல்லோருக்கும் தெரியும், ஸ்ரீம். ஆகையால் இந்த சுலபமான மூல மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லி அவளை ஆராதிக்கலாம். ஓம் ஸ்ரீம் தனலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் தனலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் தனலக்ஷ்மியை நமஹ. அவளுடைய காயத்ரி மந்திரம். ஓம் புஷ்டிரூப்யை ச வித்மஹே ஸ்வர்ணதேவியை ச தீமஹி தன்னோ தன பிரச்சோதயாத். இதுவே தனலக்ஷ்மியின் காயத்ரி மந்திரமாகும். சரி, இந்த மந்திரங்களை சொல்வதால் நமக்கு என்ன கிடைக்கும்? தொழிலை வளப்படுத்தும், லாபம் பெருகும், செல்வ புழக்கம் அதிகமாகவே இருக்கும், மேலும் கடன் தொல்லைகள் நீங்கும். இல்லையேல் அந்த கடனை அடைப்பதற்கான பணவரவு உங்களுக்கு வந்து சேரும்.
அடுத்து நாம் பார்க்க போவது தானியலக்ஷ்மியின் மந்திரமாகும். இவளது மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் தானியலக்ஷ்மியை நமஹ, ஓம் ஸ்ரீம் தானியலக்ஷ்மியை நமஹ, ஓம் ஸ்ரீம் தானியலக்ஷ்மியை நமஹ. தானியலக்ஷ்மியின் காயத்ரி மந்திரமாவது ஓம் இக்ஷுதரூபாய வித்மஹே தான்யவாசாயை ச தீமஹே தன்னோ தேவி பிரச்சோதயாத். தானியலக்ஷ்மியின் மந்திரங்களை சொல்வதால் நமக்கு என்ன கிடைக்கும்? உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது, விவசாயிகளுக்கு விளைச்சல் பெருகும், கால்நடைகள் பெருகும், எல்லா விதமான பொருட்களும், அதாவது நம் வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருட்களும் குறைவின்றி கிடைப்பதற்கே இந்த தானிய லக்ஷ்மியை நாம் வழிபட வேண்டும். அடுத்ததாக வீரத்துக்கே உரிய வீரலக்ஷ்மியின் மந்திரங்களை பார்ப்போம். இவளது மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் வீரலக்ஷ்மியை நமஹ, ஓம் ஸ்ரீம் வீரலக்ஷ்மியை நமஹ, ஓம் ஸ்ரீம் வீரலக்ஷ்மியை நமஹ. இவளது காயத்ரி மந்திரமாவது ஓம் த்ரிதிரூபாயை ச வித்மஹே சூலஹஸ்தாய ச தீமஹே தன்னோ வீரலக்ஷ்மி பிரச்சோதயாத். இந்த வீரலக்ஷ்மியின் மந்திரத்தை சொல்வதால் நமக்கு என்ன கிட்டும்? நம்முடைய ஆற்றல் அதிகரிக்கும், செயல்திறனும் அதிகரிக்கும், தைரியம், தன்னம்பிக்கை, உடல் பலம், மனோபலம் பெருகும். போட்டி, பந்தயம், போர்கள் இவைகளில் வெற்றி பெற இந்த வீரலக்ஷ்மியின் மந்திரம் உதவும். அடுத்ததாக வித்தைக்கே அதிபதியான வித்யாலக்ஷ்மியின் மூல மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் வித்யாலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் வித்யாலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் வித்யாலக்ஷ்மியை நமஹ. இந்த வித்யாலக்ஷ்மியின் காயத்ரி மந்திரமாவது ஓம் புத்திரூபாயை ச வித்மஹே கலாரூபை ச தீமஹே தன்னோ வித்யா பிரச்சோதயாத்.
இந்த வித்யாலக்ஷ்மியின் மந்திரங்களை பாராயணம் செய்வதால் நமக்கு கலைகளில் தேர்ச்சி, கல்வி முன்னேற்றம், இசை, பாடல், நடனம், நடிப்பு போன்ற கலைத்துறைகளில் புகழ் உண்டாகும். அது மட்டுமின்றி எல்லா வித்தைகளும் நமக்கு வசப்படும், உயர்கல்வி யோகம் கிட்டும். இந்த வித்யாலக்ஷ்மி மந்திரத்தை மாணவர்கள் மற்றும் கலைஞர்கள் பயன்படுத்தி பலன் பெறலாம். மேலும் ஏதேனும் கலையை நீங்கள் அல்லது வித்தையை கற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த வித்யாலக்ஷ்மி மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போவது சந்தான பாக்கியம் தரக்கூடிய சந்தான லக்ஷ்மியின் மந்திரங்கள். ஓம் ஸ்ரீம் சந்தான லக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் சந்தான லக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் சந்தான லக்ஷ்மியை நமஹ. இது சந்தான லக்ஷ்மியின் மூல மந்திரம் ஆகும். இவளுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் மாத்ருரூபை ச வித்மஹே பாலஹஸ்தாய தீமஹே தன்னோ சந்தானலக்ஷ்மி பிரச்சோதயாத். இதுவே சந்தானலக்ஷ்மியின் காயத்ரி மந்திரமாகும். இந்த மந்திரத்தை பாராயணம் செய்வதால் நமக்கு என்ன கிட்டும்? குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். எல்லா விதமான சம்பத்துக்களும் கிட்டும். அடுத்ததாக எல்லா விதமான சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய சௌபாகிய லக்ஷ்மியின் மந்திரங்களை பார்ப்போம். முதலில் இவளது மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் சௌபாகியலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் சௌபாகியலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் சௌபாகியலக்ஷ்மியை நமஹ. இந்த சௌபாகியலக்ஷ்மியின் காயத்ரி மந்திரமாவது ஓம் முஷ்டிரூபாயை ச வித்மஹே சௌக்கியதராயை ச தீமஹே தன்னோ பாக்யா பிரச்சோதயாத். இந்த மந்திரங்களை பாராயணம் செய்வதால் சகல சௌபாகியங்களும் நிலவும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் கோலாகலமும் பெருகும்.
அடுத்து நாம் பார்க்க போவது நட்பை வலுப்படுத்தும், அன்பை பெருக்கும், மேலும் நம்முடைய மனதில் என்றுமே அன்பு மயமாக நாம் திகழ்வதற்கான காருண்ய லக்ஷ்மியின் மந்திரங்களை பார்ப்போம். இவளது மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் காருண்யலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் காருண்யலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் காருண்யலக்ஷ்மியை நமஹ. இந்த காருண்ய லக்ஷ்மி தாய்க்கான காயத்ரி மந்திரமாவது ஓம் தயாரூபாயை ச வித்மஹே கமலவாசின்யை ச தீமஹே தன்னோ காருண்ய பிரச்சோதயாத். இந்த மந்திரங்கள் எதை நமக்கு தரும்? நட்பை வலுப்பெறச் செய்யும், குடும்பத்தில் அன்பு நிலவ செய்யும், மனம் அன்பு மயமாக திகழச் செய்யும், ஏழை எளியோர்களுக்கு உதவுகின்ற பதவிகளை வகித்து நற்பெயர் எடுக்க வழி பிறக்கச் செய்யும். இதுவே கருணாமூர்த்தியான காருண்ய லக்ஷ்மியின் மந்திரமாகும். அடுத்து நாம் பார்க்க போவது கஜலக்ஷ்மியின் மந்திரங்கள். இந்த கஜலக்ஷ்மியின் மூலமந்திரம் ஓம் ஸ்ரீம் கஜலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் கஜலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் கஜலக்ஷ்மியை நமஹ. கஜலக்ஷ்மியின் காயத்ரி மந்திரமாவது ஓம் கஜபீடாயை ச வித்மஹே கமலவாசின்யை தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இந்த கஜலக்ஷ்மியின் மந்திரமாவது நமக்கு வாகன யோகம் உண்டாக்கும், துஷ்ட மிருகங்களிடமிருந்து பயத்தை விலக்கும், பசுமாடுகளை வளர்ப்பதற்கான பாக்கியங்கள் உண்டாகும், அதன் மூலம் பால் பாக்கியம் பெருகவும் உண்டாகவும் வழி வகுக்கும், உயர் பதவி ராஜயோகம் உண்டாக்கக்கூடியது இந்த கஜலக்ஷ்மி மந்திரங்கள். இந்த அஷ்டலக்ஷ்மி மந்திரங்களோடு மகாலட்சுமி அன்னையின் மந்திரத்தை இப்பொழுது பார்ப்போம். அன்னை மகாலட்சுமியின் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீயை நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீயை நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீயை நமஹ.
இந்த மந்திரம் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மந்திரமாகும். இதை வந்து நான் சும்மா சொல்லலைங்க. இந்த மந்திரத்தை விடிய காலையில் நான்கு இருபது முதல் ஐந்து இருபதுக்குள் இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் நூற்றி எட்டு முறை ஜபித்து வர, ஒரு மண்டலம் ஜபித்து வர நீங்கள் வேண்டுகின்ற தனப்பிராப்தம் உங்களை அதிர்ஷ்டத்தின் மூலம் வந்தடையும். இது எனக்கு நடந்திருக்கு, அதனால தான் இதை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மகாலட்சுமி அன்னையின் மூல மந்திரத்தை மந்திரத்தோடு சில ஆக்ஞா சக்கர பயிற்சிகள் உண்டு, அதையும் சேர்த்து நீங்கள் செய்யும் போது இந்த மந்திரம் பெரியதொரு பலனை தரும் என்பது என்னுடைய அனுபவம். சரி, இப்பொழுது மகாலட்சுமி அன்னையுடைய காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணு பத்னியை ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். நம் அன்னை மகாலட்சுமிக்கு உரிய இந்த மந்திரங்களை சொல்லி வர வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், வறுமை நீங்கும், உடலும் உள்ளமும் தூய்மை பெறும், மகிழ்ச்சி நிலவும். நீங்கள் லக்ஷ்மி பூஜையோ அல்லது அஷ்டலக்ஷ்மி பூஜைகளோ செய்ய விரும்பினால் வியாழக்கிழமைகள், வெள்ளிக்கிழமைகள் மிக மிக சிறப்பாகும். இவளுக்கு உரிய நாட்களும் ஆகும். நம்மள நிறைய பேருக்கு வெள்ளிக்கிழமை தான் மகாலட்சுமிக்கு உரிய நாள்னு நம்ம எடுத்துக்கிறோம். வியாழக்கிழமையை ஏன் சொல்றோம்னா, வியாழக்கிழமைகளில் ஐந்திலிருந்து ஆறரை மணிக்குள் குபேர பூஜை செய்வது மிக மிக சிறப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனோடு சேர்த்து இந்த குபேர பூஜையோடு லக்ஷ்மியையும் சேர்த்து நீங்கள் வணங்கும் போது அந்த பூஜைக்கு பெரியதொரு பலன் கிடைக்கும் என்பது பல லக்ஷ்மி குபேர தந்திர நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொன்னது போல இந்த லக்ஷ்மி பூஜைகள் செய்வதற்கான மாத சிறப்பு தினங்களும் உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் வரும் தினங்கள், பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் ஒன்றாக வரும் தினங்களில் லக்ஷ்மியோடு சேர்த்து குபேர பூஜையும் செய்வது மிக மிக சிறப்பு. வருட சிறப்பு நாட்களானது நவராத்திரி, தீபாவளி, வரலக்ஷ்மி விரதம், அஷ்டய திருதிகை நாள்கள் ஆகும். இந்த லக்ஷ்மி பூஜைக்கு உரிய பத்திரங்கள் தாமரை பூக்களை நீங்கள் பயன்படுத்தலாம், மல்லிகை பூக்களை நீங்கள் பயன்படுத்தலாம், முல்லை பூக்களையும் பயன்படுத்தலாம்.
எல்லா விதமான வெள்ளை நிறத்து புஷ்பங்களை நீங்கள் கொண்டு அர்ச்சிப்பது மிக மிக நல்லது. மேலும் லக்ஷ்மி தாயாருக்கு வில்வத்தை கொண்டு கூட நீங்கள் அர்ச்சிக்கலாம் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். துளசி என்பது நாராயணனுக்கு மிக பிரீத்தியானது என்பதனால் துளசியாலும் லக்ஷ்மியை ஆராதிப்பார்கள். இந்த அன்னைக்கு உரிய நெய்வேத்தியங்கள் சர்க்கரை பொங்கல், பசும்பால், கற்கண்டு சாதம், பால் சாதம். மேலும் பசும்பாலில் குங்குமப்பூ, ஏலக்காய் கலந்து இவளுக்கு நெய்வேதனமாக வைக்கலாம். இந்த பாலை நீங்கள் இவளுக்கு வைக்கும்போது ஒரு சொட்டு நெய் இந்த பாலில் கலந்து அவளுக்கு வைத்து பாருங்கள். நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். இந்த அன்னைக்கு உரிய வாகனங்கள் அன்னம் மற்றும் ஆந்தையாகும். லக்ஷ்மி தாயாரை பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும், தெரியாத விஷயங்களும் நமக்கு இருக்கின்றது. இந்த அஷ்டலக்ஷ்மி பூஜைகளை செய்ய நம்முடைய வறுமைகள், கடன் பிரச்சனைகள் இதிலிருந்து நம்ம விடுபடலாம். தீபத்தில் லக்ஷ்மியை வழிபடுவது மிக மிக சிறப்பு. வெள்ளிக்கிழமைகளிலும் மற்ற பூஜைகள், லக்ஷ்மி பூஜைகள் நீங்கள் செய்யும் அந்த சிறப்பான நாட்களில் எதை நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, வீட்டில் நிறைய தீபங்களை ஏற்றி வையுங்கள். உங்களால் முடிந்தால் தினமும் ஒரு சிறிய நெய் தீபம் ஏற்றி வைத்து பழகுங்கள். அதுவே உங்களுக்கு வீட்டுக்குள்ள லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்துரும். இதுவரையில் லக்ஷ்மி மந்திரங்களை பார்த்தோம். நீங்க பூஜை செய்யும் போது இந்த மந்திரங்களை நீங்க பாராயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எழுத்தின் வடிவில் நான் உங்களுக்கு கொடுத்துள்ளேன். அதை எழுதி வைத்துக்கொண்டு நீங்கள் பாராயணம் செய்யலாம். இப்பொழுது இந்த நான் குறிப்பிட்ட இந்த மந்திரங்கள் அனைத்தையும் எந்த விளக்கமும் இன்றி ஒரு முறை பாராயணம் செய்கிறேன். இதை வேண்டுமானால் நீங்கள் பதிவிட்டு அதன் மேல் பாராயணம் செய்து பழகலாம். பின்பு உங்களுக்கு மந்திரங்கள் சுலபமாக வரும்போது இந்த காணொளி இல்லாமலே நீங்கள் பாராயணம் செய்யலாம். இப்பொழுது இந்த இறுதி பாகத்தில் உங்களுக்காக மந்திரங்களை மட்டுமே நான் பாராயணம் செய்து தருகிறேன். அதற்கு முன்னால் இன்றைய காணொளியில் நான் கொடுத்த மந்திரங்கள் உங்களுக்கு பயன் தரும் என்று நம்புகின்றேன். எல்லோருக்கும் இந்த அட்சய திருதியை நாள் வெற்றிகரமான நாளாகவும் தனத்தையும் நல்ல வாழ்வையும் கொடுக்கக்கூடிய நாளாக அமைய வேண்டும் என்று மகாலட்சுமி அன்னையை பிரார்த்தித்து இப்பொழுது மந்திரத்தை பாராயணம் செய்து முடித்து விடைபெறுகிறேன். வணக்கம். ஓம் ஸ்ரீம் தனலக்ஷ்மியை நமஹ.
ॐ पुष्टिरूपै च विद्महे स्वर्णदेवीयै च धीमहि तन्नो धनप्रचोदयात्। ॐ श्रीं धान्यलक्ष्म्यै नमः। ॐ इक्षुतरूपायै च विद्महे धान्यवासायै च धीमहि तन्नो देवी प्रचोदयात्। ॐ श्रीं वीरलक्ष्म्यै नमः। ॐ धृतिरूपायै च विद्महे शूलहस्तायै च धीमहि तन्नो वीरलक्ष्मी प्रचोदयात्। ॐ श्रीं विद्यालक्ष्म्यै नमः। ॐ बुद्धिरूपायै च विद्महे कलारूपै च धीमहि तन्नो विद्या प्रचोदयात्। ॐ श्रीं सन्धानलक्ष्म्यै नमः। ॐ मातृरूपायै च विद्महे पालहस्ताय धीमहि तन्नो सन्धानलक्ष्मी प्रचोदयात्। ॐ श्रीं सौभाग्यलक्ष्म्यै नमः। ॐ मुष्टिरूपायै च विद्महे सौख्यधरायै च धीमहि तन्नो भाग्या प्रचोदयात्। ॐ श्रीं कारुण्यलक्ष्म्यै नमः। ॐ दयारूपायै च विद्महे कमलवासिन्यै च धीमहि तन्नो कारुण्य प्रचोदयात्। ॐ श्रीं गजलक्ष्म्यै नमः। ॐ गजपीडायै च विद्महे कमलवासिन्यै च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। ॐ श्रीं ह्रीं क्लीं श्रीयै नमः। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्न्यै च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। ॐ श्रीं श्रीयै नमः। ॐ श्रीं श्रीयै नमः। ॐ श्रीं श्रीयै नमः।